வள்ளியூரில் நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சரியாக 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், நம்ம என்ஹெச்லேருந்து சரியாக 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் உங்களுக்காக சூப்பரான ஒரு டிடிசிபி அப்ரூவல் உள்ள ஒரு வீடு பார்த்து வச்சுருக்கோம். சுற்றி உங்களுக்கு ஸ்கூல், காலேஜஸ், அப்புறம் சூப்பர் மார்க்கெட்ஸ் எல்லாமே நியர்பைல இருக்குது. அந்த மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி இந்த வீடு தான் அது. மொத்தம் 2.5 சென்டில் சூப்பரான ஒரு எலிவேஷனோட 1600 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு கீழே ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, ஹாலு, அப்புறம் கிச்சன் வந்துடுது. மேலே உங்களுக்கு ஒரு 2 கிட்ஸ்க்கான பெட்ரூம் ஒன்று, அப்புறம் இன்னொரு மாஸ்டர் பெட்ரூம், செகண்டரி பெட்ரூம் ஒன்று, அப்படி உங்களுக்கு 3 BHKல சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு காமன் டாய்லெட், கெஸ்ட் வந்தால் யூஸ் பண்ணுற மாதிரியான காமன் டாய்லெட்டுமே நம்ம காம்பவுண்டுக்குள்ளே வந்துடும். ஒர்க் மொத்தம் 90% கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இமீடியட்டாக கீழே தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு சைட்டு சைட்டுக்கு வாங்க. நிச்சயமாக இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிக்கும். விலையை கேட்டால் இன்னுமே சூப்பராக இருக்கும். என்னென்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம செல்லர் அறிவிச்சிருக்க விலை பார்த்தீங்கன்னா 55 லட்சம் தான் சொல்லியிருக்காங்க. அதுவுமே நெகோஷியபிள் தான். கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு இமீடியட்டாக சைட்டு சைட்டுக்கு வாங்க. வள்ளியூரில் வீடு தேடிட்டு இருக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ அனுப்புங்க. சூப்பராக அடித்து பேசி நெகோஷியேட் பண்ணி இந்த வீடியோ உங்களுக்கு முடிச்சு தரேன்.